தெரியுமா? சென்டர் சீட்டு. ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறவன் இந்த பக்கம் இருக்கிறவன் அந்த நடு கைப்பிடியில் அவன் கையை வச்சிருவான். நம்ம கை இந்த பக்கம் இருக்கிறவன் குண்டா இருந்தான் வச்சுக்கலாம், கை ஃபுல்லாக வந்து அப்படியே இருக்கும். கை வைக்கிறதுக்குள்ளே அப்படி அப்படியே அப்படியே அவன் எப்போ கன்னத்தை தடவுறான்னா டக்குன்னு வச்சு இந்த புடியில் இடம் முடிக்கிறதுக்குள்ளே டெல்லி வந்துடும். இந்த வெளிநாடு போகிற ஃப்ளைட்டில் இன்னும் மோசம். அதில் மோசமான சீட்டு அயல் சீட்டு. இந்த மூணு சீட்டு இருக்குல்ல எக்கனாமியில், அதை கடைசியாக உட்காரவன் செத்தான். உண்மையாக கஷ்டம். இந்த பக்கத்தில் இருக்கவன் திடீர்னு எஸ்கியூஸ் மீனும் பாத்ரூம் போகணுன்னு எழுந்து நிற்கணும். அவன் போயிட்டு வர வரையும் நின்று நிற்கணும். இத்தனைக்கும் ஃப்ளைட்டு இன்பம் தான், வெளிநாடு போகிறது இன்பம் தான். ஆனால் அதில் எவ்வளோ துன்பம் பாருங்க. நீங்கள் உட்கார சீட்டை பொறுத்து இருக்குது. அயல் சீட்டில் இருக்கிறவன் எழுந்து இவனுக்கு இடம் ஒன்றும், இவன் போயிட்டு வர வரையும் நிற்கணும். வந்து உட்கார்ந்தோடனே நம்ம உட்கார்ந்தோம் வச்சுங்களேன், விண்டோ சீட்டுக்காரன் எழுந்து எஸ்கியூஸ் மீன்வான். தொல்லை. நம்ம பிரயாணம் பண்ணுறோம், நம்மளே டிக்கெட் வாங்கியிருக்கோம் சார், நம்மளும் ஒன் ஆஃப் the passenger. ஆனால் என்ன தெரியுமா, இந்த ஏர் ஹோஸ்டஸ் வரும்ல, அது சாப்பாடு கொடுக்கும்போது என்ன பண்ணோம், இந்த விண்டோ சீட்டுக்காரன் எட்டாது, அதுக்கு நம்மக்கிட்ட கொடுத்து பாஸ் பண்ண சொல்லும். அந்த பொண்ணு வேலையை நம்ம தான் பார்க்கணும். பிளேட்டை வாங்கி அவங்ககிட்ட கொடுத்தா அவன் I ask vegetarian why this change it அப்படின்வான். ஏதோ நம்ம சர்வர் மாதிரி நம்ம அந்த அந்த மாதிரிட்ட கொடுத்து சேஞ்ச் பண்ண சொல்கிறாருமாண்ணா. அந்த விண்டோ சைட்டுக்காரன் குடித்த விஸ்கி கிளாஸில் நம்ம தான் எடுத்து கொடுக்கணும், அவளுக்கு வேலை செய்யணும். அதனால் நான் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி விண்டோ சீட்டு. ஒரு முறை லண்டன் போனேன், ஒம்பது ஹவர் போர்டிங்கில் விண்டோ சீட்டு கேட்டேன், இல்லைன்னு சொல்லிச்சு அந்த அம்மா. விண்டோ அவனை கூப்பிட்டு இவனை கூப்பிட்டு கட்சியாக விண்டோ சீட் வாங்கிட்டேன். அப்பா லண்டன் போகிறது பெருமை, இன்பம், விண்டோ சீட்டு பேரின்பம் அப்படின்னு போய் பார்த்தா என் விண்டோ சீட்டு சார் சூப்பர். என்னென்னா இந்த எமர்ஜென்சி கேட்டு இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்கிற விண்டோ சீட்டு நல்லா காலை நீட்டலாம், பெட்ஷீட் போட்டு படுக்கலாம், அவ்வளோ பிஸ்னஸ் கிளாஸ் மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அடடா சண்டை போட்டதுக்கு நல்ல சீட்டு கிடச்சிது, சூப்பர், சாப்பிடணும் தூங்கணும் அப்படின்னு நிம்மதியாக இருந்தேன். ரெண்டு நிமிஷம் நிம்மதியாக இருந்தேன். கதவெல்லாம் பூட்டினாலுங்க. ஒரு ஏர் ஹோஸ்டஸ் கிடுகிடுன்னு என்கிட்ட வந்தா, thank you for choosing this seat sir அப்படின்னா. எனக்கு திடீர்னு ஏன் நம்ம தானே thanks சொல்கிறோம், அந்த அம்மா எதுக்கு thanks சொல்லுதுன்னு யோசிச்சிருந்தேன். அப்புறம் சொல்லிச்சு சார் அந்த அம்மா, sir when we fly if anything goes wrong we you have to open this emergency door to people to jump. என் பக்கத்தில் இருக்கிறவன் த தட்டி நல்லா கவனிச்சிக்க சார், எங்கள் உயிரெலாம் உங்ககிட்ட தான் இருக்குது சொல்லிட்டு என்ன பண்ணுது, கற்றுக் கொடுக்குது. First you put A B, எனக்கு வேர்த்துச்சு.
சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சு சார். அந்த மகிழ்ச்சி, இன்பத்தில் துன்பம் தான். மகிழ்ச்சி போயிடுச்சு, பிபி ஏறி ஒம்பது ஹவருங்க நான் சாப்பிடல, தூங்கலை. ஏன்னா எப்போ வேணாலும் திறக்க சொல்லுவாங்க. நீங்கள் போனவங்களுக்கு தெரியும், இந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் மெதுவாக நடக்க மாட்டாளுங்க, திரு திரு திருன்னு விடும். எனக்கு சொல்லிக் கொடுத்த ஏர் ஹோஸ்டஸ் ஸ்பீடாக வந்தாலும் என்னம்மா அப்படின்னு நானும் வெயிட் பண்ணான்னு. ஒம்பது ஹவருங்க தூக்கம் இல்லாமல் சாப்பிடாம லண்டன் போய் இறங்கினேன். ஆனால் இறங்கினவனுங்க ஒன்று நினச்சேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு ஒரு வாட்டி கூட ட்ரை பண்ணவே இல்லையே சார். அதான் இன்பத்தில் துன்பம் சார். ஒரு பாசிட்டிவ் மைண்டு குறைஞ்சினே வருது நமக்கு. அதனால தான் பாரதி சொன்னான், துன்பம் மறந்துடு. இந்த துன்பம் மறந்துடுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன்? தலைப்பு அதுதான். அதனால் அப்படியே புரிஞ்சுன்னு போயிடணும் நீங்கள். பாரதி ஏன் துன்பம் மறந்துட்டான்? ஆமாம், இதுக்கெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணுவாங்களா? நான் சார் உண்மையிலேயே ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க சார். பதினஞ்சு வருஷம் பெரிய பெரிய டாக்டர்ஸு உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு சொல்லியிருக்கான். என்னென்னு, நம்மளை யாராவது ஹர்ட் பண்ணிட்டாங்க வச்சுங்களேன், நம்மளுடைய மனசை நோகடிச்சுட்டாங்க வச்சுங்க, அந்த ஆளை நம்ம மனம், மனம்ன்றதுன்னா மூளை, நம்ம மூளை மன்னிக்கிறதுக்கு எட்டு மாசத்துல சொன்னாங்க. நான் நம்பலை. நீ பத்து வருஷம் ஆராய்ச்சி பண்ணு, பாஞ்சு வருஷம் ஆராய்ச்சி பண்ணு, இருபது வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி. எங்கள் மாமனாரை இப்போ நினச்சாலும் எனக்கு பிபி ஏறும். அதாவதுங்க, தம் பொண்ணு எப்படின்னு தெரிஞ்ச நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு பாரு. அல்ல, அவரு கூட கொரோனா வந்ததுங்க. மாப்பிள்ளை எனக்கு கொரோனா பாசிட்டிவ்னாரு. நான் டக்குன்னு என்ன பண்ணேன், மாமா நீங்கள் மெட்ராஸுக்கு வாங்க, அப்போலோவில் சேர்த்து செலவு நான் பார்த்துக்கிறேன்னு. அவர் உஷாராயிட்டாரு. நான் இங்கேயே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளைன்னாரு. தப்சாரு சார். துன்பம் மறக்கணும். துன்பம் மறக்கணும்னா என்னம்மா, பாசிட்டிவாக எடுக்கணும். என் ஃப்ரெண்டுக்கு சார் கொரோனா பாசிட்டிவ், கார்பரேஷனில் சொல்லி வச்ச மாதிரி போர்டு அடிச்சிட்டாங்க. ஒரே ரூம் உள்ளே இருக்கணும்னுட்டாங்க பதினஞ்சு நாளைக்கு. நான் பதறி போய் ஃபோன் அடித்தேன். டேய் பாத்துரா, நான் டாக்டர் லெவலில் பாத்துரா, உடம்பு பார்த்துக்கோ, மாத்திரை கரெக்டாக சாப்பிட்ருக்கு, இது தொத்து வியாதி, நிறைய இறப்பு இருக்குது எல்லாம் சொன்னேன். அவன் இல்லை அடங்கு அப்படின்ட்டு அவன் சொன்னான். சார் டேய் வாழ்க்கையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன்டா. நான் ஏன்டா, நான் ஒரு தொல்லையும் இல்லைடா.
காய்கறி வாங்கின்னு வா, மாவு மாவு பேக்கெட் வாங்கின்னு வா, கரிகாய் வாங்கின்னு வா, பால் பாக்கெட் வாங்கின்னு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. வீட்டில் எந்த மூஞ்சியும் பார்க்க வேணாம். பூட்டின ரூமில் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். டைமுக்கு டைமு கதவை தட்டி சோறு உள்ளே வருது, உள்ளே டே டிவி கிவி எல்லாம் இருக்குது, சௌகரியமாக இருக்கேன். திடீர்னு என்ன பண்ணுவேன், போன வாரம் ஆனந்த விகடன் வேணும்னுவேன். அஞ்சு நிமிஷம் பார்ப்பேன், இல்லைன்னா நானே குரல் கொடுப்பேன், எத்தனை வரீங்களா இல்லை நானே வெளில வரவான்னு. குடும்பமே ஆனந்த விகடன் தேடும். எனக்கு ஒரே ஒரு குறை என்ன தெரியுமா, இந்த டாக்டருங்க வெறும் பதினாலு நாளுன்னு சொல்லிட்டாங்க, ஒரு ஒரு மாதம் சொல்லியிருக்க கூடாதா சார்? கொரோனா பாசிட்டிவ் சார். அவன் கொரோனா பாசிட்டிவ் இல்லை, அவன் பாசிட்டிவ். நேர்மறையாக சிந்தியுங்கள், அதுதான் கரெக்டு. நல்லது செய்யணும், நல்லது செய்யணும், நல்லது செஞ்சால் மகிழ்ச்சி, அதெல்லாம் சும்மா. வள்ளுவர் என்ன, வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்கார் சார், நல்லது செய்ய, ஆனால் நன்றாற்றலுள்ளும் பயனுண்டாம் அவரவர். அவங்க எப்படி இருக்காங்க, யாருக்கு நம்ம உதவி செய்யணும்னு. உண்மையிலேயே எனக்கு வந்து சேவை செய்யணும்லாம் எண்ணம் உண்டு, ஆனால் நடுவில் நிறுத்திட்டேன், முடியல, பிரச்சனை வருது. இந்த நிறைய பேரை பேங்க்கில் பார்த்துருக்கலாம் நீங்கள். பேங்க்குக்கு வருவான் சார், பேகு பேனா ஒழுங்காக எடுத்துகிட்டு வர்றது பாருங்கள். பேக் எடுத்துகிட்டு வருவான், செல்ஃபோன் எடுத்துகிட்டு வருவான், கார்ட்லெஸ் எடுத்துகிட்டு வருவான், சார்ஜர் எடுத்துகிட்டு வருவான், எல்லாம் எடுத்துகிட்டு வருவான், பேனா எடுத்துகிட்டு வர மாட்டான். நம்ம தமிழ் மக்கள்கிட்ட ஒரு நல்ல குணம் என்ன தெரியுமா, பிச்சை எடுக்கணும்னா only English, excuse me pen please, பேனா கொடுத்தோன்னா திருப்பி கொடுக்க மாட்டான். அந்த நல்ல பழக்கம் கிடையாது. நான் நிறைய பேனா இந்த தொலைஞ்சு போயிருக்கு. அதனாலே நான் ஒரு கேவலமான முடிவுக்கு வந்தேன். என்ன, யாராவது பேனா கேட்டால் மூடி கழட்டி கொடுப்பேன். அவன் பார்க்கும்போது என்னை வந்து கேவலமாக பார்த்து வாங்குவானுங்க சார். இத்தனைக்கு நான் வந்து உதவி செய்கிறேன், இருந்தாலும் பரவாயில்லன்னு கேவலமாக வாங்குவான். நம்ப மாட்டீங்க சார், என்கிட்ட இப்போ பதினெட்டு பேனா மூடி இருக்குது, தூக்கி போட்டு போயிட்டு இருக்கிறானுங்க. மூடியாக கழட்டிட்டா கொடுக்குற அப்படின்னு. நான் இந்த செங்கல்பட்டு மதுராந்தகத்து பக்கத்தில் ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லம் இருக்குது சார். உண்மையான ஆதரவற்றவர், அவங்களுக்கு பிள்ளை குழந்தை யாருமே கிடையாது, குடும்பமே கிடையாது, எல்லாம் ஏஜ்டு பீப்புள். ஒரு நூற்றி பத்து பேர் இருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச சேவை என்ன செய்யறதுன்னு ஒவ்வொரு மா நான் எப்போது எந்த ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கிறேனோ அந்த ஞாயிற்றுக்கிழமையில் என் செலவிலேயே போய் அந்த பெரியவங்களை உட்கார வச்சு ஒரு ஒன் ஹவர் சும்மா தமாஷா பேசிட்டு வருவேன். என்னால் முடிஞ்சுது, பணம் வாங்க மாட்டேன். நீங்கள் நம்ப மாட்டீர்கள் நண்பர்களே, கொரோனா காலத்தில் இ பாஸ் வாங்கிட்டு போய் மாஸ்கோடு போய் பேசிட்டு வந்தேன். ஏன்னா அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணுமே. ரெண்டு மாதம் முன்னால் போனேன், பேசினேன். பேசி முடித்தோடனே ஒரு பெரியவர் கூப்பிட்டாரு, போனேன். தலையில் கை வச்சு, அவர் எப்பவுமே தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். தலையில் கை வச்சு, நல்லா இருந்ததுப்பா, நீ வந்து போகிறது எங்களுக்கு ஆறுதல், நீ வந்து காலையில் பேசிட்டு போனீங்கன்னா கூட நீ பேசின ஜோக்கியே நாங்கள் வந்து எல்லாம் உட்காந்து அன்றைக்கி சாயங்காலம் வரையும் பேசின்னு இருப்போம், ரொம்ப நல்லா இருக்கு. என்ன ஒன்று, நீ உன் இஷ்டத்துக்கு வர எப்போ ஒரு வாட்டி, அதனால் நீ என்ன பண்ணு, எங்களுடைய தங்கிடு.
ஆதரவற்ற முதியோர் இல்லம் எங்களுடைய தங்கிடு வசதியாக போகணும்னா, நான் அந்த அந்த இன்சார்ஜ் இருக்கார்ல அவர்கிட்ட சொன்னேன், மாதம் மாதம் காசு கொடுத்துட்றேன், இவங்க கண்டிஷனாக எனக்கு அட்மிஷன் போட்டுருவாங்க போல இருக்குது, நான் வரல அப்படின்னு. நல்லது செய்யறதுலேயும் பிரச்சனை இருக்குது சார். எப்பவுமே மனம் மகிழ்ச்சியாக இருக்க ஒரு சின்ன சின்ன சில பேர் டெய்லி காலண்டர் பார்த்துட்டு அப்செட் ஆகிடுவாங்க சார். அதில் சும்மா போட்டிருப்பாங்கல்ல ஒவ்வொரு ராசிக்கு என்ன பலன்னு, அதுலேயே அப்செட் ஆகிடுவான். நான் அப்படி கிடையாது. நானும் பார்ப்பேன், அந்த காலண்டரில் பார்ப்பேன், இன்று அதிர்ஷ்டம் அப்படின்னு போட்டு இருந்தது வச்சுக்க சூப்பர் அப்படின்னு போயிடுவேன். திடீர்னு இன்று சிக்கலான நாள் அப்படின்னு போட்டால் டக்குன்னு நிற்பேன், சிச்சி இதெல்லாம் பொய் அப்படின்ட்டு போவேன். மனசு தான், மனசை மாற்றி நீங்கள் பாசிட்டிவாகவே வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாழ்க்கை எப்பவுமே இன்பத்தில் இருக்கும் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது, துன்பம் வரும். இல்லை என்ன விசேஷம்னா கண்ணதாசன் சொன்ன பாருங்க, இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதினா. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இன்பத்தில் எப்படிங்க துன்பம் வரும்? இன்பம்னு சொல்லிட்டீங்க, அதில் எப்படி துன்பம் வரும்? துன்பம்னு சொல்லிட்டீங்க, அதில் எப்படி இன்பம் வரும்? வரும். நான் அனுபவிச்சிருக்கேன் சார். ஒன்றும் இல்லை, ஒரு பயணம், ஒரு இங்கேருந்து டெல்லி போகிறோம் வச்சுங்க, எது எப்படி போகலாம்? ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் கூட போகலாம். ஆனால் ஃப்ளைட்டில் போகிறது தான் உண்மையிலேயே இன்பம். ஏன்னா மூணு ஹவரில் எட்டுமே விட்டுருவான். ஒரு நமக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குது, ஒரு சீக்கு சீக்கிரமாக போகலாம், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு ப்ரெஸ்டீஜ், ஒரு இமேஜ், நான் ஃப்ளைட்டில் வந்தேன் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கலாம், எல்லாம் இருக்குது, வேலை சீக்கிரம் முடியும். ஆனால் ஃப்ளைட்டில் போகிறது இன்பம், அதில் துன்பம் இருக்குது தெரியுமா? என்ன, நீங்கள் உட்கார்ற சீட்டை பொறுத்து இருக்குது. The best எது தெரியுமா? ஃப்ளைட்டில் விண்டோ சீட்டு. இந்த ஒஸ்ட்டு எது தெரியுமா? சென்டர் சீட்டு. ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறவன் இந்த பக்கம் இருக்கிறவன் அந்த நடு கைப்பிடியில் அவன் கையை வச்சிருவான். நம்ம கை இந்த பக்கம் இருக்கிறவன் குண்டா இருந்தால் வச்சுக்கலாம், கை ஃபுல்லாக வந்து அப்படியே இருக்கும். கை வைக்கிறதுக்குள்ளே அப்படி அப்படியே அப்படியே அவன் எப்போ கன்னத்தை தடவுறான்னா டக்குன்னு வச்சு இந்த புடியில் இடம் முடிக்கிறதுக்குள்ளே டெல்லி வந்துடும். இந்த வெளிநாடு போகிற ஃப்ளைட்டில் இன்னும் மோசம். அதில் மோசமான சீட்டு அயல் சீட்டு. இந்த மூணு சீட்டு இருக்குல்ல எக்கனாமியில், அதை கடைசியாக உட்காரவன் செத்தான். உண்மையாக கஷ்டம். இந்த பக்கத்தில் இருக்கவன் திடீர்னு எஸ்கியூஸ் மீனும் பாத்ரூம் போகணுன்னு எழுந்து நிற்கணும். அவன் போயிட்டு வர வரையும் நின்று நிற்கணும். இத்தனைக்கும் ஃப்ளைட்டு இன்பம் தான், வெளிநாடு போகிறது இன்பம் தான். ஆனால் அதில் எவ்வளோ துன்பம் பாருங்க. நீங்கள் உட்கார சீட்டை பொறுத்து இருக்குது. அயல் சீட்டில் இருக்கிறவன் எழுந்து இவனுக்கு இடம் ஒன்றும், இவன் போயிட்டு வர வரையும் நிற்கணும். வந்து உட்காந்தோடனே நம்ம உட்காந்தோம் வச்சுங்களேன், விண்டோ சீட்டுக்காரன் எழுந்து எஸ்கியூஸ் மீன்வான், தொல்லை.
நம்ம பிரயாணம் பண்ணுறோம், நம்மளே டிக்கெட் வாங்கியிருக்கோம் சார், நம்மளும் ஒன் ஆஃப் the passenger. ஆனால் என்ன தெரியுமா, இந்த ஏர் ஹோஸ்டஸ் வரும்ல, அது சாப்பாடு கொடுக்கும்போது என்ன பண்ணோம், இந்த விண்டோ சீட்டுக்காரன் எட்டாது, அதுக்கு நம்மக்கிட்ட கொடுத்து பாஸ் பண்ண சொல்லும். அந்த பொண்ணு வேலையை நம்ம தான் பார்க்கணும். பிளேட்டை வாங்கி அவங்ககிட்ட கொடுத்தா அவன் I ask vegetarian why this change it அப்படின்வான். ஏதோ நம்ம சர்வர் மாதிரி நம்ம அந்த அந்த மாதிரிட்ட கொடுத்து சேஞ்ச் பண்ண சொல்கிறாருமாண்ணா. அந்த விண்டோ சைட்டுக்காரன் குடித்த விஸ்கி கிளாஸில் நம்ம தான் எடுத்து கொடுக்கணும், அவளுக்கு வேலை செய்யணும். அதனால் நான் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி விண்டோ சீட்டு. ஒரு முறை லண்டன் போனேன், ஒம்பது ஹவர் போர்டிங்கில் விண்டோ சீட்டு கேட்டேன், இல்லைன்னு சொல்லிச்சு அந்த அம்மா. விண்டோ அவனை கூப்பிட்டு இவனை கூப்பிட்டு கட்சியாக விண்டோ சீட் வாங்கிட்டான். அப்பா லண்டன் போகிறது பெருமை, இன்பம், விண்டோ சீட்டு பேரின்பம் அப்படின்னு போய் பார்த்தா என் விண்டோ சீட்டு சார் சூப்பர். என்னென்னா இந்த எமர்ஜென்சி கேட் இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்கிற விண்டோ சீட்டு நல்லா காலை நீட்டலாம், பெட்ஷீட் போட்டு படுக்கலாம், அவ்வளோ பிஸ்னஸ் கிளாஸ் மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அடடா சண்டை போட்டதுக்கு நல்ல சீட்டு கிடச்சிது, சூப்பர், சாப்பிடணும் தூங்கணும் அப்படின்னு நிம்மதியாக இருந்தேன். ரெண்டு நிமிஷம் நிம்மதியாக இருந்தேன். கதவெல்லாம் பூட்டினாலுங்க. ஒரு ஏர் ஹோஸ்டஸ் கிடுகிடுன்னு என்கிட்ட வந்தா, thank you for choosing this seat sir அப்படின்னா. எனக்கு திடீர்னு ஏன் நம்ம தானே thanks சொல்கிறோம், அந்த அம்மா எதுக்கு thanks சொல்லுதுன்னு யோசிச்சிருந்தேன். அப்புறம் சொல்லிச்சு சார் அந்த அம்மா, sir when we fly if anything goes wrong we you have to open this emergency door to people to ஜம்ப்புன்ச்சு. என் பக்கத்தில் இருக்கிறவன் த தட்டி நல்லா கவனிச்சிக்க சார், எங்கள் உயிரெலாம் உங்ககிட்ட தான் இருக்குது சொல்லிட்டு என்ன பண்ணுது, கற்றுக் கொடுக்குது. First you put A B, எனக்கு வேர்த்துச்சு சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சு சார். அந்த மகிழ்ச்சி, இன்பத்தில் துன்பம் இதான். மகிழ்ச்சி போயிடுச்சு, பிபி ஏறி ஒம்பது ஹவருங்க நான் சாப்பிடல, தூங்கலை. ஏன்னா எப்போ வேணாலும் திறக்க சொல்லுவாங்க. நீங்கள் போனவங்களுக்கு தெரியும், இந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் மெதுவாக நடக்க மாட்டாளுங்க, திரு திரு திருன்னு விடும். எனக்கு சொல்லிக் கொடுத்த ஏர் ஹோஸ்டஸ் ஸ்பீடாக வந்தாலும் என்னம்மா நானும் வெயிட் பண்ணான்னு. ஒம்பது ஹவருங்க தூக்கம் இல்லாமல் சாப்பிடாம லண்டன் போய் இறங்கினேன். ஆனால் இறங்கினவனுங்க ஒன்று நினச்சேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு ஒரு வாட்டி கூட ட்ரை பண்ணவே இல்லையே சார். அதான் இன்பத்தில் துன்பம் சார். சரி, துன்பத்தில் இன்பம் இருக்கு. இந்த தீப தமிழ்நாடு தானே, தீபாவளி முடிஞ்ச உடனே பாருங்கள், தீபாவளி முடிஞ்சு ரெண்டு நாள் தினத்தந்தியில் இந்த ரெண்டு நியூஸ் கண்டிப்பாக வரும். மது விற்பனை சென்ற வருடத்தை விட இந்த வருடம் பதினஞ்சு கோடி அதிகம் இருக்கும். ரெண்டாவது, தீபாவளி சீட்டு மோசடி, ஒன்றரை கோடியுடன் தம்பதி ஓட்டம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். வருஷம் வருஷம் இருக்கும், நம்மளுக்கு வருஷம் வருஷம் கட்டுவோம். போன தீபாவளி முடிஞ்சுது. கரெக்டாக ரெண்டு நாள் கழித்து என் ஒய்ஃபு காஃபி எடுத்துன்னு வந்து வச்சாங்க. வச்சுட்டு சூடு கரெக்டாக இருக்கா பாருங்க. நாங்கள் நம்பவே முடியல. ஏன்னா சாதாரணமாக டொங்குன்னு வைக்கும் போயிடும். சூடாக இருக்குது அப்படின்னா ஆற்றி குடிங்க அப்படின்னு உள்ளேருந்து குரல் வரும். ஆறி இருக்குது அப்படின்னா வச்ச உடனே குடிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு பதில் வரும். இது ரெண்டும் இல்லை. பவ்யமாக நிற்கிறா. முகம் பார்க்குறேன், அந்த முகத்துலேயே ஒரு மரியாதை தெரியுது. சார் நம்ப மாட்டீங்க சார், இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்யாணம் ஆன ஃபஸ்ட்டு வீக் அவங்க நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்கல்ல சார், அதே மரியாதை. என்னம்மா அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கொடுக்குற மா மாதத்து மாதம் செலவு கொடுக்குற காசில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி, அது மிச்சம் இல்லை ஆட்டையை போட்டது, அதை அவங்க மிச்சம்னு சொல்லுவாங்க. மிச்சம் பண்ணி, ஆமாங்க நிறைய வாட்டி நானே கேட்டிருக்கேன் செலவு காசு கொடுன்னு, ஒன்றும் இல்லைன்னுவா. மிச்சம் பண்ணி நானும் என் பக்கத்து வீட்டு அக்காவும் சீட்டு கட்டினோம், அவன் ஓடிட்டான். அதுக்கு தான் இந்த பவ்யம். எவ்வளோ கட்டினேன்னு? எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சார். எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என் பணம் போயிடுச்சு சார், துன்பம். ஆனால் அந்த எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எப்படி வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் சார், எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம். இருபது வருஷத்துக்கு முன்னால் இருந்த மரியாதை திரும்பி வந்தது பார், அது பேர் இன்பம் இல்லை. எனக்கு மட்டும் மரியாதை இல்லை சார், எங்கள் அம்மாவுக்கும் மரியாதை. இங்கேருந்தே குரல் கொடுக்குறா, அத்தை ஹீட்டரை ஆஃப் பண்ணிட்டேன் வந்து குளிங்க அப்படின்னு. இதெல்லாம் கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என்ன சார் பணமா? எப்படி வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம். அடுத்தது ஒன்று சொன்னால், பக்கத்து வீட்டு அக்கா ஹஸ்பண்ட் வந்து கமிஷனர் ஆஃபீஸு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, நீங்களும் கொடுங்கன்னு போனேன். போனால் அங்கே நம்மள மாதிரியே ஒரு பாஞ்சு பலி பலியாடுக்குது லைனில் நின்றுங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் வெளில வந்தார். அவருக்கு என்ன தெரியுது, என்ன சார் நீங்கள் கூட வா அப்படின்னாரு. அவரு அசிங்கமாயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சார் ஒய்ஃபு கட்டி. அவர் உடனே ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னாரு. அவரு என்னமோ அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரி. யார் வீட்டில் ஒய்ஃபு கண்ட்ரோலில் இருக்குது? நம்ம தான் அவங்க கண்ட்ரோலில் இருக்கோம் சார். இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம் இருக்குது. வாழ்க்கை நமக்கு நிறைய பாடம் சொல்லித்தரோம் சார். நம்ம தான் தப்பான பாடத்தை கண்டுபிடிக்கிறோம். வாழ்க்கையில இருந்து நம்ம கற்றுக்கிறது எல்லாமே தப்பான பாடங்கள். அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அண்ணன் குடிகாரனா சுத்தின்னு இருக்கான் வேலை வெட்டி போகாம. தம்பி பொறுப்பாக படித்து பெரிய ஆளாகி தொழிலதிபர் ஆயிட்டான். ஒரு ரிப்போர்ட்டர் போய் அண்ணனை கேட்குறான், இப்படி இருக்க பா பாவமா எல்லாம் போயிட்டு இருக்கு, குடிகாரனா இருக்கிற ஒன்றுமே இல்லையே, இதுக்கு காரணம் யார் அப்படின்னா. அண்ணன் சொன்னான், இதுக்கு மொத்த காரணம் காரணம் எங்கள் அப்பா அண்ணன்.
வேண்டாண்ணா. ஆமாம், எங்கள் அப்பா பெரிய குடிகாரன் சார், வேலைக்கு போக மாட்டார், டெய்லி எங்கள் அம்மாவை போட்டு அடிப்பார், நான் ஸ்கூலுக்கு போவே இல்லை, எங்கள் அப்பாவை பார்த்து பார்த்து கெட்டு போய் குடிகாரனாகி இந்த இந்த நிலைக்கு ஆகிட்டேன் அப்படின்னா அண்ணன். அதே ரிப்போர்ட்டர் தம்பிக்கிட்ட போனான், நீங்கள் இப்படி வந்து பெரிய ஆளாக வந்திருக்கீங்களே, உங்களுக்கு ரோல் மாடல் யார் அப்படின்னா. தம்பி சொன்னால் எங்கள் அப்பா அப்படின்னா. இவன் ரிப்போர்ட்டருக்கு ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது, கெட்டு போன அண்ணனும் அப்பான்றான், முன்னுக்கு வந்த தம்பி அப்பான்றானேன்னு. அப்போ தம்பி சொன்னான், ஒன்றும் இல்லை சார், எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற ஒரு ஆள் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு எங்கள் அப்பா தான் ஒரு ஒரே முன்மாதிரி. எங்கள் அப்பா மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஒரே முயற்சி பண்ணி நான் இந்த நிலைக்கு உயர்ந்து இருக்கேன்னா. ஒரே அப்பாங்க, ரெண்டு பையன், ஆனால் அப்பாவிடம் இருந்து ஏற்றுக்கொண்ட பாடங்கள் வித்தியாசமானது. அதனால் நம்ம நம்மளை பார்த்த பாடங்கள் என்ன எடுக்கிறோன்றது பாசிட்டிவாக இருக்கணும் சார். எதுவாக இருந்தாலும் சரி, நேர்மறையாக சிந்தித்தோம் என்றாலே நமக்கு பாதி வாழ்க்கை வெற்றி ஆகிவிடும், ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய பிரச்சனை என்ன தெரியுமா, கொஞ்சமாச்சும் மனசை வந்து தூய்மையாக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணணும். ஒரு ஊரில் தேர் தேரோட்டம் நடந்தது. நாலு மாட வீதி சுற்றிட்டு தேர் நின்று போச்சு. அந்த ஊரில் கார்ப்பரேஷன் லாரி போகுது. இந்த கார்ப்பரேஷன் லாரி தேரை பார்த்து அப்படி பார்த்துட்டு, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்ச்சு. தேர் சொல்லிச்சான், என்ன அப்படின்ச்சான். இல்லை இல்லை, இந்த ஜனங்களை மாதிரி நன்றி கேட்டவன் எவனும் இல்லை அப்படின்ச்சான். ஏன் பின்னன்னா, முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் நீ ஒரே நாள் தான் ஓடுற, அதுவும் நாலு மாட வீதி சுற்றிட்டு வந்து நின்றுடுற, உன்னை பார்த்தா எல்லாம் கையெடுத்து கும்பிட்டுனுங்கிறான் ஜனங்க. நான் வந்து டெய்லி அவனுங்க தெருவில் தெரு தெருவாக போய் ஊர் ஃபுல்லாக அவங்க போடுற குப்பையெல்லாம் வாரி சுத்தம் பண்ணுறேன். ஆனால் என்னை பார்த்தா மூக்க மூடிக்கிறானுங்க. ஒரு நாள் வர உன்னை பார்த்து கும்பிட்றான், டெய்லி வர என்னை பார்த்து மூக்க மூடுறான்னு. தேர் சொல்லிச்சான், அது இல்லை காரணம், உனக்கு புரியல, ஒரு நாள் வந்தாலும் என் உள்ளே இருப்பது தெய்வம், அதனால் மக்கள் என்னை கும்பிடுகிறார்கள். டெய்லி வந்தாலும் உன் உள்ளே இருப்பது குப்பை, அதனால் மூக்கை மூடுகிறார்கள். உள்ளத்தில் கடவுள் இருந்தால், தூய்மை இருந்தால் மக்களை மக்கள் கொண்டாடுவார்கள்னா. அதான் உண்மை. நிறைய பேருக்கு அது தெரியல. நம்ம பேசும்பொழுதே எவ்வளோ லாபம் வரும்னு நினச்சிக்கிட்டே பேசுகிறோம். மகிழ்ச்சி இருப்பதற்கான தடைகள் எது எதுனா, நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா சார், மாற்றம் வருகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மனம் பக்குவப்படவில்லை, அதுதான் பிரச்சனை. மாறிக்கினே இருக்கிறது போது பார்த்துக்கணும். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், இன்னும் இருபத்தி இருபத்தஞ்சி முப்பது வருஷம் முன்னாலேயே இருக்கான். அவங்ககிட்ட பேசுறதே தப்பு, என்ன நம்மளை டிமோட்டிவ் பண்ணிடுவான். சில பேர் பார்த்துக்கிறீங்களா, அந்த காலத்தில் சார் ரொம்ப கஷ்டம் சார், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தேன். இருந்தா சரிடா, அதையே சொல்லிக்கினே இருக்கேன், இன்னும் செருப்பு கூட கிடையாது சார் எனக்கு. சரி என்ன இப்போ சில பெற்றோர்கள் அந்த தப்பை பண்ணுவாங்க பையன்கிட்ட.
நான்லாம் அப்போல்லாம் ஸ்கூலுக்கு நடந்தே போனேன். நீ போன சரி, அதனால எல்லாருமே நடந்து போகணும். பையன் முடி வெட்டின்னு வரான் சார். அப்பா கேட்குறாரு, டை முடி என்னடா அப்படியே இருக்குது, நான் இப்போ அதான் ஸ்டைலு, எவ்வளோ குத்த அப்படின்னாரு அப்பா. பையன் சொன்னால் முந்நூறுரூபாண்ணா. முந்நூறுரூவா? ஆமாங்க, இப்போ அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டாங்க. முந்நூறுரூபாவா? நீ நான் வெட்டுற கடையில் வெட்டுறதானே. அப்பா எங்கே வெட்டுவார்னா, இந்த சுதந்திரத்துக்கு முன்னால் ஒரு சலூன் ஆரம்பிச்சது, நேஷ்னல் சலூன்னே பேர். அந்த போர்ட்லேயே லாலா லஜபதி ராய், வல்லபாய் பட்டேல் ஃபோட்டோலாம் இருக்கும். ஏதோ அவங்கெல்லாம் இவர்கிட்ட முடி வெட்டின்னு தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி அங்கே போய் க அங்கே போய் வெட்டிக்கிறதானேன்னு. இந்த பழமையிலே இருக்குது. மாற்றங்கள் ஏற்படுகிற பொழுது மாறாதவர்களுக்கு இன்பம் என்றுமே கிடையாது.
பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் போறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கோள்ளாமல் மறந்து விடுதல் போறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கே பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கே அறவே மறந்து விடுவதே. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் போறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கோள்ளாமல் மறந்து விடுதல் போறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கே பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கே அறவே மறந்து விடுவதே. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் போறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கோள்ளாமல் மறந்து விடுதல் போறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கே பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கே அறவே மறந்து விடுவதே. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் போறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கோள்ளாமல் மறந்து விடுதல் போறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது.
கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது.
கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கே எப்போதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கே நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்துக் கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது. கலைஞர் விளக்க உரை. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே.